இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபதாம் திருவசனம். பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பெனடிக்டிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று ஜூலை மாதம் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. தினமும் இயேசுவை தேட மறக்கவே மறக்காதீர்கள். உடல் நலம் எப்படி இருக்கின்றது? சத்தான உணவு, நல்ல உறக்கம், கொஞ்சம் உடற்பயிற்சி, இருக்கும் வேளையில் உண்மையாய் வேலையை செய்து உழைத்தல், காழ்ப்புணர்ச்சி இல்லாத இதயம், இதிலே கவனமாய் இருங்கள். சரியா? நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தினமும் நான் ஜெபிக்கின்றேன். இன்றைய திருப்பாடல் நமக்கு என்ன கூறுகின்றது தெரியுமா? நான்கு முக்கியமான விஷயங்களை கூறுகிறது. முதலாவது, ஆண்டவரை நம்பு. இரண்டாவது, நலமானதை செய். மூன்றாவது, நாட்டிலேயே குடியிரு. நான்காவது, நம்பத்தக்கவராய் வாழ். அப்போது மீட்பு ஆண்டவரிடமிருந்து உனக்கு வரும் என்கிறது. இந்த உலகத்தில் ஓநாய்கள் மத்தியில் தீங்கறியா ஆடுகளைப் போலத்தான் நீங்கள் வாழ்கிறீர்கள். அப்போது அவர்களையெல்லாம் சமாளித்துத்தான் நாம் வாழ வேண்டி இருக்கிறது. குடும்பத்திலேயே பலர் பின்னால் பேசுகிறார்கள், பொறாமைப்படுகிறார்கள், வளரவே கூடாது என்றும் எத்தனிக்கிறார்கள். பிசினஸ் செய்யும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் சொல்லவா வேண்டும்? இப்படியான மனிதர்களை நீங்கள் ஞானமாய் மேற்கொள்ள பாம்பை போல முன்மதியும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாயும் இருக்க வேண்டுமாம். எச்சரிக்கை வேண்டுமாம். யார் நம்மை சுற்றி இருக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், அதன் பின் விளைவுதான் என்ன என்று சிந்திக்க வேண்டுமாம். இல்லையெனில் பைத்தியக்காரர்களைப் போல அனைவரையும் நம்புவது, வீட்டிற்குள் அனைவரையும் சேர்ப்பது, குடும்ப காரியங்களை பற்றி பேசுவது, அனைவரையும் நம்பி கடன் வேறு கொடுப்பது என்று செய்தால் சங்கங்களிடம் ஒப்படைத்து உங்களை சாட்டையால் அடிப்பார்கள் என்றும் இன்றைய நற்செய்தி வாசகம் எச்சரிக்கின்றது. சரி, அப்போ நான் என்ன செய்வது, என்னத்தான் பேசுவது, எப்படித்தான் நடந்து கொள்வது சகோதரி என்று நினைக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். தூய ஆவியானவரிடம் ஜெபியுங்கள், உதவியை கேளுங்கள், அவருடைய துணையை நாடுங்கள். அப்போது நீங்கள் என்ன பேச வேண்டும் என்று அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படுமாம்.
ஏனெனில் இன்றைய வசனத்தை கேளுங்களேன். பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக யார் பேசுவது? உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுகிறாராம் என்றெல்லாம் உடன் பிறந்தோரை சொத்துக்காக கொள்ளும் அளவுக்கான உறவுகளும் ஏன் உயிர் நட்பும் கூட செல்வதை நாம் பார்க்கின்றோம். டிவி, நியூஸ் பேப்பரில் படிக்கின்றோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராய் எழுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் பணம் தானே. பணம் தேவைதான், ஆனால் அது நம்முள் இருக்கும் கிறிஸ்துவை, நல்குணங்களை எந்த விதத்திலும் காயப்படுத்தாதவாறு உழைத்து நியாயமாய் சேர்க்கப்பட வேண்டும். அளவுக்கு மீறக்கூடாது, அது நற்குணத்தை கெடுத்துவிடும். பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஆக இந்த அதிவேக விஞ்ஞான உலகில் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாமல் அதே சமயத்தில் ஏமாளியாகவும் நாம் ஆகாமல் வாழ தினமும் இயேசுவின் துணை அது மிக மிக அவசியம். நண்பர்களே, ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாய்க்கு காவல் வையும். தினமும் ஞானத்தை கேட்டு ஜெபிக்க நினைவூட்டும். தூய ஆவியானவரே, எங்கள் உள்ளத்தில் இருந்து விவேகமாய் சமயோஜித புத்தியுடன் நாங்கள் நடக்க அருள் தாரும். பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே என்னும் வசனத்திற்கிணப்ப எங்களுக்கு உள் இருந்து நீர் பேசுமாறு வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.